Taste Daily. Taste the Daily.
Nilgiri மாவட்டம் கூடலூர் நகராட்சியின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூடலூர் நகர கழகம் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதிய பேருந்து நிலைய பணிகள் முடிவடையாமலேயே அவசர கதியில் திறந்து வைத்த விடியா திமுகவை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இதேபோல் தொடர்ச்சியாக குடிநீர் வழங்க மறுப்பதை கண்டித்தும் கோஷம் எழுப்பப்பட்டது. நகர செயலாளர் சையத் அனுப்கான் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக நீலகிரி மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதேபோல் பொதுக்குழு உறுப்பினர் ராஜா தங்கவேல், மாவட்ட மருத்துவர் அணி மாவட்ட செயலாளர் கருப்புசாமி, மாவட்ட இணை செயலாளர் பிரேமலதா, இணை செயலாளர் PK Nabisha, Mohammed Rafiq, Dinesh, Lawrence, Ramanujam, Jabir மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விடியா அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சிறப்பான நவீனமயமாக்கப்பட்ட கூடலூர் பேருந்து நிலையம் கட்டி கொடுக்கப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்திலே சுமார் 28 கடைகள் வணிக வளாகம் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதை முடிக்காமல் ஒரு 11 கடை தான் இப்போ கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அந்த 11 கடைக்குமே திமுகவினுடைய அமைச்சருடைய உறவினர் என்ற பெயரிலே குறைந்த மதிப்பிலே டெண்டர் எடுத்து உள்ளூர் மக்களுக்கு அதை பல மடங்கு உயர்த்தி உள்வாடகைக்கு கொடுத்துள்ளார்கள்.
நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு, நாரி போச்சு, கூடலூரே நாரி போச்சு, கூடலூரே நாரி போச்சு. லஞ்சம் வாங்கும் திமுகவே, லஞ்சம் வாங்கும் திமுகவே, அடிக்காதே, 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 வியாபாரி வயிற்றில் அடிக்காதே, வியாபாரி வயிற்றில் அடிக்காதே.